அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
தன் காலத்தில் தன் கனியை தந்து
தன் காலத்தில் தன் கனியை தந்து
இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான்.
இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவர் ஒரு ஒரு மனுஷனுக்கு தேவையான காரியங்களை ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். இதுல நாலு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எப்படிப்பட்டவனா இருக்க வேணும்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரமாய் இருக்க வேண்டும். தன் காலத்தில் தன் கனியை கொடுத்த பிள்ளையாக, கொடுக்கிற பிள்ளையாக இருக்க வேண்டும். மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சத்தமாலையா சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் எல்லாருக்கும் தேவை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இது எனக்கு வேணும் ஆண்டவரே, இது எனக்கு வேணும், இது எனக்கு ஆசீர்வாதமா வேணும். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, செழிப்புள்ள பிள்ளையாக இருப்பான். இந்த எங்க சிவிலைசேஷன் ஆரம்பித்தது, ஜன நெருக்கம் எங்க அதிகமாய் மாறிச்சு அப்படின்னா, தண்ணி, ஆமேன், ஒரு ஒரு நதி ஓரத்துல தான் என்ன உண்டாயிடுச்சு, அநேக ஜனங்கள் வளர்ந்தார்கள், பெருகினார்கள். அப்படித்தானே? அதே போல ஒரு ஒரு ஆசீர்வாதமான ஒரு செழிப்பான காரியத்தை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், அங்க ஆமென், தன் காலத்தில் தன் கனியை அவன் தருவான். யார் கர்த்தரை மாத்திரம் நம்பி கர்த்தரை தேடுகிறார்களோ அவனுடைய காலங்களில் அவனுடைய நேரங்களில் அவன் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே அவனுடைய பிள்ளைகளுக்கு, அவன் குடும்பத்திற்கு, ஆமென் ஸ்தோத்திரம், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, ஆமென் ஸ்தோத்திரம், செய்யப்படுகிற காரியங்கள் நேர்த்தியாய் எல்லாம் ஆண்டவர் தன் காலத்தில் தன் கனியை தர ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. இலையுதிராதிருக்கிற அவன் ஆரோக்கியம் உள்ளவனாக இருப்பான். அவனுக்கு ஆரோக்கியம் குறையவே குறையாது. கர்த்தர் அவனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? அவன் திட்டங்களை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். யாருக்கு இந்த ஆசீர்வாதம்?
யாருக்கு இந்த ஆசீர்வாதம்? யாருக்கு அப்படின்னு சொன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது ஆமென் ஸ்தோத்திரம், அங்க மூன்று விஷயங்களிலே விலக்கப்படுகிறவனுக்கு இந்த ஆசீர்வாதம் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? மூணு காரியம் விலக்கப்படணும். ஒன்று சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாத. துன்மார்க்கன் யாரு? துன்மார்க்கன் ஆண்டவர் பிரைஸ் பண்ணவே இல்லை. துன்மார்க்கன் அழிவான், துன்மார்க்கன் நாசமா போவான், துன்மார்க்கன் வளர மாட்டான், துன்மார்க்கன் ஒரு கரச்செடி. நீ அவன் வார்த்தையை நீ கேட்டு நடப்பனா நீயும் அதே தான் மாறுவ, உன் குடும்பம் அப்படிதான் போகும். துன்மார்க்கனுடைய பேச்சு அது நிலையில்லாத பேச்சு, அது மற்றவனுடைய அபகரிக்கும். அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்க கூடாது இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு டிவில எல்லாம் இன்னைக்கு ஸ்தோத்திரம் பிரைஸ் துன்மார்க்கருடைய பேச்சை கேட்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. துன்மார்க்கருடைய பேச்சு யூடியூப்ல, நான் கிறிஸ்தவ வட்டாரத்துல சொல்றேன், கிறிஸ்தவ வட்டாரத்துல சொல்றேன், ஒருத்தனுடைய குறைய வெளியில சொல்றோம். தேவனுடைய பிள்ளையே, அதை கேட்டுக்கிட்டு நீ பரப்பாத, அதை கேட்டு நீ ஷேர் பண்ணாத. தெரியுமா இப்படி நடக்குதான்? ஆமா, கடைசி காலத்துல நடக்கதான் ஏன் செய்யும். நீ சபையோடு கூட அடங்கி உன் ஜீவியத்தை கர்த்தராகிய இயேசு, அவர் ரத்தம் சிந்தி மரித்த அந்த இயேசு பாவத்தை கழுவி சாபத்தை மாற்றி பரிசுத்த பிள்ளையா வைத்திருக்கிறாரே, அவரை நோக்கி பார். அவருடைய ஆலோசனை உனக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கைகளை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கைவிடவே மாட்டார் கர்த்தருடைய பிள்ளைய. ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது அங்க ஸ்தோத்திரம் ஆமென், பாவிகளுடைய வழியில் நில்லாத. பாவம் செய்கிற காரியத்தை ஆண்டவர், பாவத்தின் சம்பளம் மரணம். நீ பாவம் செஞ்சேன்னா உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார் ஆண்டவர். பாவம் கர்த்தருக்கு விரோதமான பகை. பாவம் மாம்சத்தோடு இசைந்து இருக்கிறதான காரியங்கள், மாம்ச எண்ணம், மாம்சமானது ஸ்தோத்திரம் பாவத்தை அது கற்பந்தரித்து அது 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 ஸ்தோத்திரம் பிரைஸ் காட் சாபத்தை பிறப்பிக்கிறது. பிரைஸ் காட் அல்லேலூயா. நிறைய பேருக்கு தெரியல. ஆமென். பாவத்தினுடைய அந்த வழியில நிக்காத.
பரியாசம் பண்ணுகிறவனுடைய வார்த்தை, பரியாசம் பேசுறவன், பரியாசம் பண்றவன், சொப்பனக்காரா என்று சொல்லவனுடைய வார்த்தை எப்படி இருந்தது? அவனை ஆண்ட ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா? ஆசீர்வதிக்கவே இல்லை. அவனை ஆசீர்வதிக்கவே இல்லை. நீ பரியாசம் பண்ணாத, அதுல இருந்து விலகப்படு. நையாண்டி பண்ணாத. எப்பவுமே ஒரு கேலி கூத்து உன் வாழ்க்கை. அதுக்காக கர்த்தர் உன்னை படைக்கல. நீ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட வேண்டும். உன் காலத்துல நீ கனி தர வேண்டும். நீ ஆரோக்கியமான பிள்ளையாய் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கணும். நீ செய்வதெல்லாம் வாய்க்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கமும் திட்டமுமாய் இருக்கிறது. கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஆமேன் சொல்லுங்கய்யா. ஆமேன். கர்த்தர் கைவிடவே மாட்டார். அப்ப இதிலெல்லாம் விலக்கி எதுல இருக்கணும்? ரெண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில். ஆமென், ஆமென், ஆமென். ரொம்ப பிரியமா இருக்கணும். அப்ப விலக்கப்பட வேண்டியது விலக்கப்பட வேண்டும், சேர்க்கப்பட வேண்டியது சேர்க்கப்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு நிறைய பேருடைய கிறிஸ்தவ குடும்பம் ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறது. இங்க கூட வந்து நிறைய பேர் தூங்கிட்டு இருந்தேன்னா உனக்குள்ள ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். இது கர்த்தருடைய நாள். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிற காரியத்துல உண்மையாய் கவனிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கவனமா விழிப்பா இருக்கணும். மற்றதெல்லாம் விழிப்பா இருப்பாங்க. இதுல நீ விழிப்பா இருந்தா உன் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கும். இதுல விழிப்பா இருந்தீங்கன்னா உன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், தனிப்பட்ட வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இதுல விழிப்பா இரு. இதை விட்டுட்டு கோட்டை விட்டுட்டு இன்னும் ஏதோ ஒண்ணு போனேன் வந்தேன், அது இல்ல வாழ்க்கை. என்ன ஆண்டவர் பேசினார், என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்தார், நான் என்ன செய்யணும், நான் என்ன பேசணும், நான் என்ன சிந்திக்கணும், நான் என்ன செய்யணும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதுக்கு தான் கர்த்தர் நம்மை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். நீ நிறைய பேர் ஸ்தோத்திரம், தங்களுடைய வேலை பெருசா இருக்கும். அந்த வேலை இல்லை பிள்ளைகளை, இது கர்த்தருடைய நாள். பத்து கட்டளை ஒரு கட்டளை இது. இதை கண்டிப்பா கடைப்பிடிக்கணும். இதற்காக நீ பிரயாசப்படணும். எப்போ நேரம் வரும்னு காத்திருக்கணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எப்பயா நேரம் வரும், எப்போ எப்போ எப்போன்னு காத்திருக்கணும். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் பெரியவர். வேதத்தை நீ வாசிக்கிறதற்கு பழக்கப்படணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைகளை உயர்த்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம்.
யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
இந்த
யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம்
இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம்
நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி
நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும்
இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆண்டவர் நீங்க கையில சுமந்து வந்திருக்கிற இந்த வேதாகமத்தை குறித்ததான காரியத்தை சொல்லுகிறார். யாருக்கு சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முதலாவது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன்.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு
கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான
கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய
நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி
நூனியின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி,
என் தாசனாகிய மோசே மரித்து போனான்.
என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது
இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து
நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து
இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள்.
பாருங்க, ஒரு பெரிய பொறுப்பு வருது. யாருக்கு வருதுன்னா, ஆமென், மோசே இறந்து போனான். மோசேயுடைய வேலைக்காரன், மோசேயுடைய ஊழியக்காரன், மோசேயுடைய வேலைக்காரன், அவனுக்கு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் சொல்ற வார்த்தையை நல்லா கவனிங்க. ஸ்தோத்திரம். திகைத்து போறான். ஆண்டவர் பேசுறார், எப்பா நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்த தெரியுமா, உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தைரியம் கொடுக்குறார். அல்லே லூயா, நல்லா அல்லேலூயா சொல்லுங்க ஐயா. ஃபர்ஸ்ட் தைரியம் கொடுக்குறார். ரெண்டாவது ஆண்டவர் ஸ்தோத்திரம் வாயினால சொல்றார், அது நிறைவேற வேணும்னா இந்த வேத வசனத்தை நீங்க வாசிக்கணும். இப்ப சொன்ன பொறுப்புள்ளவங்க எல்லாம் கையை உயர்த்துங்கன்னு சொன்னேன்ல, பொறுப்பு இருக்குதா? பொறுப்பு இருக்கிறவங்கள யாருக்கெல்லாம் பொறுப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் கையை உயர்த்துனீங்க, அப்படித்தானே? அப்போ உங்களுக்கு பொறுப்பை வைத்திருக்கிறார். நீ பொறுப்புல ஆசீர்வாதமா மாறணும்னு சொன்னா இந்த வேத வசனத்துல இங்க சொல்லப்பட்டது போல அந்த எல்லா காரியமும் வாழ்க்கையில நிறைவேற வேணும். ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென். யோசுவா ஒன்னு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கும்போது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. எப்பவுமே வாயில வச்சுக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லே லூயா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வசனத்தை எப்பவுமே நீங்க ரீங்காரம் பிள்ளைங்க மாத்திரம் மனப்பாடம் பண்றது இல்லை. அப்புறம் சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தோத்திரம், இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய வார்த்தை செயலாக மாறணும். கைகளை பயத்தல் இல்லையா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க சொல்லுங்க. வார்த்தை, நான் படிச்ச வார்த்தை, நான் புரிஞ்ச வார்த்தை, ஆமே, நான் எழுத்து கூட்டி படிச்சதில், நான் சரளமா படிச்சல, அந்த படிச்சதை புரிஞ்சதை என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டணும். ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாரு. அப்பா ஸ்தோத்திரம். இது எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படி இரவும் பகலும் என்ன பண்ணணும்? தியானமா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இதை எழுதியிருக்கிறவைகளை தியானிக்கணுமா? தியானிக்கணும்னா நீங்க வாசிட்டே வரும்போது ஒரு வார்த்தை அப்படியே அந்த வார்த்தை வாசிட்டு கொஞ்சம் ஒரு ஜர்க்காவிங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்குது இந்த வார்த்தை, இந்த வார்த்தை என்னோட கூட கொஞ்சம் அப்படியே நிற்குது, அதை தான் கொஞ்சம் யோசி. அல்லேலூயா. உங்களுக்கு புரியுதுங்களா? அதை தான் டைரியில் எழுது. அப்பொழுது என்ன பண்ணுவாராம்? ஆமென் ஸ்தோத்திரம். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அல்லேலூயா சொல்லுங்க. அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாயா. அல்லேலூயா. எத்தனை எத்தனை ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்புல நான் சஸ்டெயின் ஆகணும், அந்த பொறுப்புல நான் ஆசீர்வாதமாக மாறணும்னா கண்டிப்பாக அந்த வேதத்தை நான் எடுத்து வாசிக்கணும், இந்த வேதத்தை நான் நேசிக்கணும், இந்த வேதத்தை நான் தியானிக்கணும், இந்த வேதத்துக்கு நான் பிரியமாக இருக்கணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க? கைகளை வைத்த லேலியா செல்லுங்க பார்க்கலாம். நீ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுவ பிள்ளையே, உன் காலத்தில் நீ கனி தருவ, நீ இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்ப, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். உன்னை கர்த்தருடையதான தேவ சமூகத்தில் நீ நிலைத்திருக்கிற பிள்ளையாய் நீ மாறுவ. கர்த்தருடைய பிள்ளைய, துன்மார்க்கம் உனக்கு வராது, பாவம் உனக்கு வராது. ஆமென், ஹல்லேலூயா. பரியாசம் உனக்கு வராது பிள்ளையே. இந்த பரிசுத்த வேதம் உன்னை தற்காக்கும். எத்தனை பேர் ஆமென்? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பரிசுத்த வேதம் உன்னை பாதுகாக்கும். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆண்டவர் உங்களுக்கு மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் நமக்கு நல்ல விஷயங்களை போதித்து தருகிறார். என்னை நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுவதற்கு, என் காலத்தில் நான் கனி கொடுப்பதற்கு, இலையுதிராயிருக்கிற மரத்தை போல் இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை தருகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை போய் தலையிலேயா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் நான் நான் ஸ்தோத்திரம் நான் வழிகளை வாய்க்க பண்ணலை, வாய்க்க பண்ண முடியல? சில நேரத்தில் நான் புத்தியீனமாக பேசுகிறேன் ஐயா. சோம்பேறித்தனம். எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க? சோம்பேறித்தனம். இந்த வேதத்தை சரியா தியானிக்காத சோம்பேறித்தனம். எத்தனை பேர் என்னோடு கூட ஆமா பாஸ்டர் ஆமா? எத்தனை பேர் சோம்பேறித்தனம்?
பாஸ்டர், நான் வேதத்தை இன்னைக்கு ரொம்ப வேலை செஞ்சிட்டேன் பாஸ்டர், ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணிட்டேன், ரொம்ப இடுப்புலாம் வலிக்குது. ஏ, இவன் இடுப்புக்கும் வசனத்துக்கும் என்ன சம்பந்தம்? உட்காந்துக்கணும் பார்த்தீங்களா பாஸ்டர், படிக்கணும் பசங்க, சரி. ஆனால் துணி துவைக்க மாத்திரம் மாத்திரம் நல்லா மாங்கு மாங்கும் துவைச்சல்ல, வேலை செய்கிற மாத்திரம் மாங்கு. ஏன் இதை படி, இந்த வேதத்தை எடுத்து வாசி, ஆராதி, ஜெபம் பண்ணு. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை ஆவிக்குரிய வளர்ச்சியில ஸ்தோத்திரம், ஆமேன், ஸ்தோத்திரம். அதை செய்வதற்கு ஆவிக்குரிய வளர்ச்சி பெறணும்னா நல்ல வேதத்தை வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும்.